இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்துக்குள்ளே மீன் குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சுவையான இந்த மீன் குழம்பை நான் கிழங்கா மீன் வச்சு தான் செஞ்சுருக்கேன். இந்த மீன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கா மீனோட டேஸ்ட்டு இந்த மீன் குழம்புக்கு தனியான ஒரு சுவையும் கொடுக்கும். இந்த மீன் குழம்பு 10 நிமிஷத்தில் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் புளியை ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியில் புளியை சேர்த்து உடனடியாக நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் 100 கிராம் அளவுக்கு புளியை திக்காக ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கிறேன். அது கூட அரை மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா பேஸ்ட் ஆக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். அது கூட ஒரு தக்காளியும் கரைச்சி விட்டு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு அகலமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வடகம் சேர்த்துக்கலாம். 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் 2 பச்சை மிளகாய் சேர்க்க போகிறேன். குழம்பு கொதிக்கும் போது ஒன்றும், இப்போ வதக்கிறப்ப ஒன்றும் சேர்த்துக்கிறேன். இப்போ வதக்கிறப்ப ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இது கூட 5 பெரிய சைஸ் தக்காளியை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதை நல்லா வதங்கி வர்றதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு 7 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளையும் சேர்த்துட்டு, இப்போ புளி கரைச்சி எடுத்துருக்கோம்ல, அந்த புளி தேங்காய் கரைசல் அதையும் இது கூட சேர்த்து குழம்ப ஒரு 6லேருந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிச்சிட்டு இருக்க போது நான் ஒரு மாங்காவை 4-5 பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்தாலே மீன் குழம்பு நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா புளிப்பாகவும் இருக்கும். இப்போ நமக்கு மாங்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம கிழங்கா மீனை க்ளீன் பண்ணி எடுத்துருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். மீனை சேர்த்துட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதில் 2 நிமிஷத்துலேயே மீன் நல்லா வெந்து வந்துடும். அப்புறம் இறக்கி வச்சுட்டு சூடான சாதத்து கூட பரிமாறி சாப்பிட்டீங்க அப்படின்னா மீன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பல வீடியோஸ்கள் இந்த வீடியோஸ்க்கு பின்னாடி கார்டில் கொடுக்குறேன், அதையும் கொஞ்சம் செக் அவுட் பண்ணிக்கோங்க. Thank you.